இன்று தாய் திரு அவையானது புனித அப்போலோனியாவை நினைவு கூறுகின்றது. அலெக்சாண்ட்ரியாவில் இரண்டாம் நூற்றாண்டில் இவர் பிறந்தார். இவருடைய தந்தை ரோமையின் மஜிஸ்திரேட்டாக பணிபுரிந்தார். அவர் இயேசு மீது நம்பிக்கை இல்லாத நபராக இருந்தார். இவருடைய மகள் அப்போலோனியா இவருடைய தாயின் தனி கவனத்திலே வளர்க்கப்பட்டாள். தாயின் மூலமாக இயேசுவை அறிந்து மிகவும் நிகரில்லாத பற்று கொண்டவளாக, நம்பிக்கை கொண்டவளாக திகழ்ந்தார். எனவே இயேசுவின் மீது கொண்டிருந்த தாகம் அவரை நாளடைவில் திருமுழுக்கு பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தியது. எனவே இயேசுவின் பேரினால் திருமுழுக்கு பெற்றாள். இதனை அறிந்த அவருடைய தந்தையும் மற்றும் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னரும் அவருக்கு எதிராக தண்டனை வழங்க, இயேசுவை நீ மறுதலிக்க வேண்டும், இல்லை என்றால் உன்னை நாங்கள் தண்டிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த தண்டிப்புக்கோ அவர் கவலைப்படாமல் இயேசுவை மறுதலிக்காமல் இருந்தார். எனவே ஒரு கூட்டத்தினர் அவரை அடித்தார்கள். முகத்தினிலே மிகவும் அழகாக தூய்மையாக வளர்ந்தவள், வானதூதரை போன்று வளர்ந்தவள், இயேசுக்காக தன்னுடைய முகமானது உடைக்கப்பட்டது. எந்த அளவிற்கென்றால் அவருடைய பற்கள் ஒவ்வொன்றையும் அவர்கள் உடைத்தார்கள். அந்த தருணத்திலும் கூட இயேசுவுக்காக இயேசு மீது கொண்டிருந்த நம்பிக்கையை இழக்காமல் மறுதலிக்காமல் இருந்தார். அதன் பிறகு அவர்கள் சொன்னார்கள், இன்னும் நீ இயேசுவை மறுதலிக்கவில்லை என்றால் உன்னை நாங்கள் எரித்து விடுவோம் என்று சொன்னார்கள். அங்கே கூட்டப்பட்டிருந்த தீ கனலிலே இயேசுவின் நம்பிக்கை இழந்து வாழ்வதை விட நான் அந்த தீயிலே கருவது நலம் என்று அவள் குதித்து விட்டாள். பிப்ரவரி ஒன்பதாம் நாள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இவர் இயேசுக்காக தன்னை இழந்தார். இயேசு நம்பிக்கையை இன்றும் நமக்கு பறைசாற்றுகின்ற விதமாக தூய்மையாக வாழவும் நம்பிக்கையை இழக்காமலும் நம்பிக்கையை மறுதலிக்காமலும் வாழ இவர் நமக்கு ஒரு அடையாளமாக இன்று தாய் திரு அவை தந்திருக்கின்றது. இவரை பின்பற்றுவோம், இறை வழியில் நடப்போம்.